எல்லாருக்கும் வணக்கம். Welcome to home Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் போடாத கத்திரிக்காய் முருங்கைக்காய் Pulikulambu. வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் 3 tbsp நல்லெண்ணெய் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணணும். எண்ணெய் வந்து நல்லா சுடணும். சுட்டதுக்கப்புறமா நம்ம 1 tbsp கடுகு ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் 1 tbsp வெந்தயம். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா பொன்னிறமாக வர மாதிரி வறுத்துக்கணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு பெரிய வெங்காயம் நான் இதுக்கு எடுத்துக்கிறேன். இந்த Pulikulambu க்கு வந்து நம்ம தேங்காய் அரைச்சி போடல, அதனால் வந்து இது சீக்கிரமாக கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அடிக்கடி சூடு பண்ணிக்கணும். இப்போ இது பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கணும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் இது நல்லா கிண்டி விடணும். இது வந்து நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நம்ம லைட்டாக கிண்டிக்கிட்டு இருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து 2 கத்திரிக்காய் ஆட் பண்ணுறோம். சின்ன சின்னதாக கட் பண்ணி 2 கத்திரிக்காய். இதை வந்து நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். லைக் எண்ணெயில் வந்து அது நல்லா லைட்டாக வதங்கணும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம வேக வைக்கும் போது அது நல்லா வெந்துக்கும். இப்போதைக்கு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிட்டால் போதும். அடுத்ததாக நம்ம என்ன ஆட் பண்ணுறோம்னா ஒரு தக்காளி. இதுவும் அதே மாதிரி தான், நல்லா லைட்டாக நல்லா வதங்கினா போதும். இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச ஒரு முருங்கைக்காய் ஆட் பண்ணணும். முருங்கைக்காய் லைட்டாக அப்படியே கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆட் பண்ணுறோம்னா 1/4 tbsp மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். மஞ்சத்தூள் வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸ் கூடயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணுறோம். நம்ம வீட்டில் நார்மல் கிளாஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இது வந்து நாங்கள் சின்ன செம்பு இருக்குது, அந்த செம்புக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து 2 கிளாஸ்க்கு சமமாக இருக்கும். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். இப்போ வந்து காய்கறிலாம் நல்லா வெந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இதில் வந்து 3 tbsp கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் 1 tbsp மிளகாத்தூள். இதை வந்து நல்லா அந்த மிளகாலாம் எல்லா இடத்துலையும் பிடிக்கிற மாதிரி கிண்டி விட்டுக்கணும். இதுக்கப்புறம் நம்ம புளித்தண்ணி ஆட் பண்ணணும். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சி அது கூட 1 tbsp கல்லுப்பு போட்டு எடுத்துக்கணும். அதை தான் நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு நல்லா வேக வைக்கணும். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வெந்தாலே போதும். அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப சுவையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் Pulikulambu ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஹோம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.